தேனி ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கான கடன் உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் வழங்கினார். மதுரை, திண்டுக்கல் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் உள்ள ஒருபோக பாசன நிலங்கள் பயன்பெறும் வகையில் வைகை அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. நூற்று இருபது நாட்கள் திறக்கப்படும் இந்த தண்ணீரின் மூலம் பெரியாறு பாசன பகுதியில் உள்ள எண்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் நிலங்களும், திருமங்கலம் பிரதான கால்வாயின் கீழ் உள்ள பத்தொன்பதாயிரம் ஏக்கர் நிலங்களும் என மொத்தம் ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. ஆண்டிப்பட்டி அருகே அரிய வகை உயிரினமான எறும்புத்தின்னியை வேட்டையாடி அதன் செதில்களை விற்பனை செய்ய முயன்ற ஐந்து பேர் கொண்ட கும்பலை வனத்துறையினர் கைது செய்தனர். முல்லை பெரியாறு அணையில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய மண்டல இயக்குனர் திரு கிரிதர் தலைமையிலான துணை கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். பிரதான அணை, பேபி அணை, மதகுகளின் இயக்கங்கள், கசிவு நீர் வெளியேற்றம், சுரங்கப் பகுதிகள் உள்ளிட்டவை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. மாநில அணைகள் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் நீர்வள ஆதாரத்துறை ஆகியவற்றின் சார்பில் மத்திய அரசின் புதிய சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் தொடர்பான நடவடிக்கைக்கு தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் வரவேற்பும் மகிழ்ச்சியும் தெரிவித்துள்ளனர்.
மகேந்திரன். இந்த சீர்திருத்தம் வந்து டாக்ஸை வந்து குறைச்சிருக்காங்க. தினசரி உபயோகத்தில் இருக்கிற hair oil, shampoo, பர்பஸை, soap, tooth brush, shaving கிரீம்லாம் பதினெட்டா இருந்துச்சு. அதை வந்து இப்போ வந்து அஞ்சா குறைச்சிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வெண்ணெய், நெய், பாலாடை கட்டி இந்த மாதிரி பால் பொருள் வந்து பன்னெண்டு பர்சன்டாக இருந்ததை வந்து இப்போ அஞ்சு பர்சன்டாக குறைச்சிருக்காங்க. மருத்துவத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வரி குறைப்பு பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து கட்டாயம் இதை பயன்பட போகிறது வந்து சாதாரண மக்கள் தான்.
நான் ராஜாராம். மத்திய நிதியமைச்சர் வந்து ஜிஎஸ்டியில வரிகளை குறைச்சிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய வரப்பிரசாதம்னே நான் சொல்லுவேன். கல்வி, விவசாயம், அன்றாட பொருட்கள், மருத்துவம் போன்ற பல துறைகள் வந்து குறைக்கப்பட்ட வரி விகிதத்துக்குள்ள வருது. அன்றாட பொருட்கள், ஹேர் ஆயில் முதற்கொண்டு விலை குறைச்சிருக்கிறாங்க. பால் ப்ராடக்ட்டுக்கும் இனி விலை குறையும். இதனால நடுத்தர மக்கள் நிச்சயமா பயன்பெறுவாங்க. நோயாளி எடுத்துட்டீங்கன்னா உயிர்காக்கும் உயர் மருந்துகளோட விலை கண்டிப்பா குறையும். ஏன்னு பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியினுடைய ஸ்லாப் குறையிறப்ப ஆட்டோமேட்டிக்கா அதனுடைய தாக்கம் வந்து மருந்து பட்டியலுடைய விலைகளையும் குறைக்க மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். அடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா தப்பிய பருவமழைகள், அந்த சரியான விலை கிடைக்காம விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த இந்த நேரத்துல விவசாயிகளுக்கு இந்த சொட்டு நீர் பாசனம், டிராக்டர் வாங்குறது, உரம் போன்றவற்றிற்கான ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டிருக்கிறது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை தரும்னு கண்டிப்பா நம்பலாம் நாம. அதே போல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆட்டோமொபைல் துறையும் வளர்ச்சி அடையும்.
இந்தியாவிலேயே மாணிக்க வாசகருக்கு தனி மூலவர் சன்னதி அமையப்பெற்ற சிறப்பு வாய்ந்த சின்னமனூர் மாணிக்கவாசகர் சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழ்நாட்டில் வளர் இளம் பருவத்தில் அதிக கர்ப்பம் நிகழும் இருபத்தி நான்கு வட்டாரங்களில் தெரு நாடகங்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் திட்டம் பொது சுகாதாரத்துறை சார்பில் தொடங்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தற்காலிக பட்டாசு சில்லறை விற்பனை செய்ய உரிமம் பெற விரும்பும் வணிகர்கள் உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பங்களை இ சேவை மையங்கள் மூலமாக வரும் பத்தாம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்து பயன்பெறலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு கல்விக் கடன் வழங்கும் சிறப்பு முகாமில் ரூபாய் ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடி மதிப்பிலான கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் வழங்கினார். உடல் உறுப்பு தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தேனி மாவட்ட நிர்வாகம் சார்பில் உறுப்பு தானத்திற்கான சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவியர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் உறுப்புகளை தானமாக வழங்குவதற்கு பதிவு செய்து கொண்டனர். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் கீழ் நடைபெறும் போட்டித் தேர்விற்கு தயாராகும் தேர்வர்கள் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மற்றும் தொழில்நெறி வழிகாட்டுதல் மையம் சார்பில் வழங்கப்படும் இலவச பயிற்சி வகுப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் தவணைத் தொகை கிடைக்கப்பெறாத விவசாயிகள் வேளாண் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு தங்களது முழு விவரங்களை பதிவு செய்து தவணைத் தொகையை பெற்றுக் கொள்ளலாம் என வேளாண்மை துறையினர் தெரிவித்துள்ளனர். தொழில் பயிற்சி நிலையங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நேரடி மாணவ மாணவியர் சேர்க்கைக்கான கால அவகாசம் வரும் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தூய்மை பாரத இயக்கத்தின் ஒரு பகுதியாக தூய்மை இந்தியா திட்டம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தேனி கோட்ட தபால் துறை சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.